வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் இரண்டு வகை மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் கதைகளை கேட்பவர்கள். இன்னொரு கூட்டம் கதைகளுக்குள் இருக்கும் உண்மையை புரிந்து கொள்ளும் மனிதர்கள். இந்த வீடியோ கதை சொல்ல வரல, உண்மை சொல்ல வருது. மகாபாரதம் ஒரு போர்க்கதைன்னு நினைச்சா நீங்க இந்த வீடியோவை தவிர்க்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையை ஒரு நிமிடம் நிறுத்தி யோசிக்க வைக்கும் உண்மைகள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. ட்ரூத் ஒன்: தர்மம் எப்போதும் வெல்லும், ஆனால் மெதுவாக. பாண்டவர்கள் தர்மமாக வாழ்ந்தார்கள். ஆனா அவர்களுக்கு கிடைத்தது என்ன? காடு, அவமானம், இழப்பு, வலி. அப்போ தர்மம் தோற்றதா? இல்ல. தர்மம் உடனே வெல்லாது. அதனால்தான் அது ஆழமானது. உடனடி வெற்றி பொய்யாகலாம். ஆனா தாமதமான வெற்றி எப்போதும் உண்மை. வாழ்க்கை பாடம்: இப்போ கஷ்டம்னு உண்மை விட்டுடாதீங்க. ட்ரூத் டூ: அறிவு எல்லாம் வளர்ச்சிக்காக இல்ல. சகுனி மகாபாரதத்தில் மிக புத்திசாலி மனிதன். ஆனா அந்த அறிவு யாருக்காக? வஞ்சகம், பழி, அழிவு. அறிவு எப்படி பயன்படுத்துறோம்னு தான் முக்கியம். அறிவு பிளஸ் நல்ல எண்ணம் வளர்ச்சி. அறிவு பிளஸ் கெட்ட எண்ணம் அழிவு. இதுதான் வாழ்க்கை உண்மை. ட்ரூத் த்ரீ: மௌனம் கூட ஒரு பாவம். பீஷ்மர் அனைத்தையும் தெரிந்த மனிதர். ஆனா திரௌபதி அவமானப்படும் போது அவர் பேசவில்லை. அவர் கெட்டவனா? இல்ல. ஆனா அந்த மௌனம் ஒரு பெரும் தவறு. உண்மை, அநியாயம் நடக்கும்போது பேசாததும் ஒரு பாவம். ட்ரூத் ஃபோர்: அன்பு கண்களை மூடினால்? திருதராஷ்டிரன் தன் மகன் மீது வைத்த அன்பு தர்மத்தை பார்க்க விடல, உண்மையை கேட்க விடல. அன்பு நல்லதுதான். ஆனா பிளைண்ட் லவ் நியாயத்தை அழிக்கும். வாழ்க்கை பாடம்: யாராக இருந்தாலும் தவறு தவறுதான். ட்ரூத் ஃபைவ்: அகங்காரம் மனிதனின் முதல் எதிரி. துரியோதனனுக்கு எல்லாம் இருந்தது: சக்தி, ஆதரவு, ராஜ்யம். ஆனா அவனிடம் இருந்த ஒரே விஷயம் அவனை வீழ்த்தியது: அகங்காரம். உன் எதிரி வெளியே இல்ல, உன் உள்ளேதான். ட்ரூத் சிக்ஸ்: நல்ல மனசு மட்டும் போதாது. கர்ணன் தானத்தில் சிறந்தவன். ஆனா சரியான நேரம், சரியான முடிவு அவனிடம் இல்லை. நல்ல மனசு பிளஸ் ஞானம் இரண்டும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை சமநிலை. ட்ரூத் செவன்: விதி இல்லை, முடிவுதான். எல்லாம் விதின்னு நாம சொல்லிக்கிறோம். ஆனா மகாபாரதம் ஒன்னு சொல்லுது: ஒவ்வொரு முடிவும் ஒரு விதியை உருவாக்குது. உன் வாழ்க்கை உன் முடிவின் பிரதிபலிப்பு. ட்ரூத் எயிட்: கிருஷ்ணன் ஏன் நேரடி பதில் சொல்லவில்லை?
கிருஷ்ணன் பதில்களை கொடுக்கவில்லை, அவர் மனிதர்களை யோசிக்க வைத்தார். உண்மை சொல்லப்பட்டால் மறக்கப்படும், தேடினால் நினைவில் நிற்கும். ட்ரூத் நைன் தோல்வி என்றால் முடிவில்லை. அபிமன்யு போரில் தோற்றான், ஆனா வரலாற்றில் வென்றவன். உண்மை, நீ எப்படி நினைவில் இருப்பாய், அதுதான் வெற்றி. ட்ரூத் டென் மகாபாரதம் நம்ம கதை. சில நேரம் நாம தர்மன், சில நேரம் அர்ஜுனன், சில நேரம் துரியோதனன். இந்த கதை நம்ம வாழ்க்கைக்காக எழுதப்பட்டது. மகாபாரதம் முடிந்தது, ஆனா தர்மமோ அது இன்னும் உயிரோடு இருக்கு. உங்க முடிவில், உங்க செயல்களில், உங்க மௌனத்திலும். இந்த நிமிஷம் நீங்க எடுக்கும் ஒரு முடிவு ஒரு புதிய மகாபாரதத்தை உருவாக்குது. இந்த வீடியோ உங்க மனசை ஒரு நிமிடம் நிறுத்தி யோசிக்க வைத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உண்மை ஒருத்தருக்கு மட்டும் போதாது. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு உண்மையோடு.